மணிக்கணக்கா நாள் கணக்கா இந்த இந்தியாவை ரட்சியம் சொல்லி மண்டை சவுத்துல இடிச்சு இடிச்சு ஜெபம் பண்ணி மண்டை கிழிஞ்ச எத்தனை பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. இங்கே நம்மளை சுத்தி சென்னையில இருக்கிறாங்க. இந்தியாவை ரட்சியம் இல்லைன்னா இன்னைக்கு ராத்திரியே என் உயிரை எடுத்துரும் தூக்கத்துல, என் மனைவி விதவையானாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க தெருவில் நின்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஜெபிக்கிற எத்தனை பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க தெரியுமா? ஜெபம் பண்ணுங்க, முட்டி மோதுங்க. ஒரு ஒரு ஜான் நாக்ஸ் குறித்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அது எப்படி வெளியே வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஸ்காட்லாந்துல ஒரு பையன் எதோ தேட போனதான் மந்தைய மேய்ச்சிட்டு இருந்தா. அது அப்போ அப்போ ஒரு முனகல் சத்தமும் வருதுன்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா ரத்தம் தெரித்து வந்திருக்குது. என்னன்னா ஒரு மனுஷன் இந்த ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லையாவது நான் சாகுறேன்னு சொல்லி ஜான் நாக்ஸ் ஜெபிச்சதை மட்டும் தான் சொல்லுவாங்க. ரத்தம் சிந்தனதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த ரத்த கரையை பார்த்து போய் அங்கே அதிகாரிகளிடத்துல சொல்லி அவர்களை வந்து பார்த்து ஒரு மனுஷன் இப்படி ஒரு ஒரு மலை கொகைக்குள்ள ஜெபிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஜான் நாக்ஸ் வெளியே வந்தார். அவர் மூலம் ஒரு தேசமே கன்வெர்டட் ஆச்சு, மனம் திரும்பிச்சு ஸ்காட்லாந்து முழுவதும். ஏமன்.